இப்போ வந்து ஒரு மரு நீங்க வந்து ஒரு நோய்க்கு வந்து மருந்து மூலமா தீர்வு தேடினீங்கன்னா, அந்த நோய் ஏன் வந்தது? எதனால வந்தது? அ நோய் வந்ததுக்கு என்ன காரணம்? நாம என்ன தப்பு பண்ணோம்? அந்த நோய் வந்தது. நாம் செய்த தவறுகளுக்கும், நான் அந்த நோய் வந்ததற்கும் என்ன தொடர்புங்கிறது வந்து தெரியும். அப்போ ஒரு திருத்திக்க முடியும். தவறுகளை திருத்திக்க முடியும். திருத்தினா மட்டும் தான் மருந்துகள், அதாவது மருத்துவர் மருத்துவர்ட்ட போகாம ஒரு நோய குணப்படுத்த பார்க்கணும். மருந்துகள் மூலமாக நோயை குணப்படுத்த முயற்சி செய்யாமல், மருத்துவரின் உதவி இல்லாமல் அந்த நோயை குணப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து இப்போ வந்து சுகர் வந்திருக்கு அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சர்க்கரை வியாதி வந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா, ம உங்கள் உணவுகளில் கட்டுப்பாடு வரவே வரும். மருந்து மூலமாக நோயை குணப்படுத்தலாம், உணவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு, நீங்கள் உணவு எந்த எதை சாப்பிட்டதால் உங்களுக்கு அந்த சர்க்கரை நோய் வந்ததோ, அதை பற்றி உங்களுக்கு எந்த அறிவுமே தெரியாது. நீங்கள் தொடர்ந்து அந்த சர்க்கரை நோய் வந்ததுக்கான உணவுகளை சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள். ஆனால் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்கு நீங்கள் மருந்துகளைத்தான் நம்புவீர்கள். ஏன் அந்த சர்க்கரை நோய் வந்ததோ, அந்த அதற்கு காரணமாக இருக்கிற உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. தொடர்ந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் தப்பை திருத்துறதுக்கு வாய்ப்புங்கிறதே கிடையாது. அப்போ மருந்துகளை நாடாமல், மருத்துவத்தை நாடாமல், உணவு கட்டுப்பாடு மூலமாக நீ நீங்கள் வந்து சுய விமர்சனம் செய்து உங்கள் குறைகளை நீங்கள் திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து உங்கள் நோயை குணப்படுத்தணும். மருந்துகள் மூலமாக இப்போ நம்ம என்ன தப்பு பண்ணோம், எப்போல்லாம் அந்த சுகர் கூடுது, சுகர் கூடுது, இந்த அரிசி உணவுகளை சாப்பிடும்போது சுகர் அதிகரிக்கிறது, அரிசி உணவுகளை தவிர்த்து விட்டு எந்த உணவுகளை சாப்பிடும்போதெல்லாம் சுகர் குறைகிறது, சுகர் இல்லாமல் போகிறது, அதாவது சுகர்னால் அந்த நோய் என்பது இல்லாமல் போகிறது. இப்படி இப்படிப்பட்ட ஆராய்ச்சி எப்போ நடக்கும்? நீங்கள் மருத்துவத்தை நாடாமல் இருப்பது தான். சும்மா சுகர் வந்தால் ஒரு மாத்திரையை போடுறது, ஒரு இன்சு இன்சுலின் ஊசி போடும்போது நீங்கள் உங்கள் தவறுகளை திருத்திக்க மாட்டீங்க. மருத்துவம் தான் நோய்கள் குணமாவதை தடுக்கிறது. உடனே மருத்துவர்கிட்ட போகிறீங்க. அவர் வந்து ஒரு மருத்துவ மருந்துகளை கொடுத்துட்றாரு. அந்த மருந்து என்பது நோய்கள் ஏன் வந்தது, எதற்காக வந்தது, அதை வராமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற அந்த முயற்சிக்கும் ஆராய்ச்சிக்கும் தடை போட்டு விடுகிறது. மருந்து சாப்பிட்டு முடிஞ்சது, அதோட தான் நோயை குணப்படுத்துவதற்கு நாம் செய்கிற முயற்சி மருந்துகளை சாப்பிடுவது மட்டும்தான். மருத்துவம் தான் நாம் செய்கிற முயற்சி. மருத்துவரிடம் சென்றோம், பணத்தை கொடுத்தோம், பார் நோயை குணப்படுத்துவதற்காக மருத்துவர் கேட்கிற அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ ஒரு லட்ச ரூபாய் கூட நான் கொடுக்குறேன், எனது உடல் மீது எனக்கு இருக்கிற அக்கறை, எனது உடலில் நோய் வந்ததால் நோய் வந்தது, அதை குணப்படுத்துவதற்கு நான் செய்கிற முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மருந்துகளையும் மருத்துவத்தையும் தான் நம்ம நம்புகிறோம். மருத்துவம் அதிலோட நம்முடைய கடமை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் என்னன்னா, ஒரு நோய் ஏன் வந்தது, நீ செய்த தவறு என்ன, உன்னுடைய தவறு என்ன? நம்ம என்ன நினைக்கிறோம், நோய் வந்ததுக்கு நான் காரணம் கிடையாது அப்படி நான் நினைக்கிறதுக்கு எது காரணமாக இருக்குது? இந்த மருந்துகள் தான் காரணமாக இருக்குது, மருத்துவம் தான் காரணமாக இருக்குது. மருந்துகளையும் மருத்துவத்தையும் பயன்படுத்துறதுனால, மருத்துவ பயன்படுத்தி நோயை குணப்படுத்துவதால் நீங்கள் உணவில் செஞ்ச தப்பு உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. தொடர்ந்து அந்த அப்போ மருந்து மூலமாக நிறைய நோய்கள் குணமாகுது. மருந்து மூலமாக சிலருக்கு ச சர்க்கரை நோய் குணமாகுது, ஆஸ்துமா குணமாகுது, சைனஸ் குணமாகுது, மூலம் குணமாகுது மருந்துகள் மூலமாக. அப்போது அவங்களுக்கு வந்து ஏன் அந்த நோய் வந்தது என்பது தெரியாமல் போயிடும். அவங்க அந்த நோயாளிகள் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
உணவு எந்தெந்த உணவுகள் அந்த நோயை அதிகப்படுத்துகிறது என்பதில் ஆராய்ச்சியே அவங்களுக்கு இருக்காது. சும்மா சாப்பிட வேண்டியது, மருந்தை சாப்பிட வேண்டியது. அந்த மருந்து சாப்பிடுகிற நேரம் மட்டும் சில பத்தியங்கள், சில உணவுகளை தவிர்க்க வேண்டியது. அப்புறம் வந்து எப்போ மருந்து முடிஞ்சதோ அப்புறம் திரும்ப பழைய உணவுக்கு வந்துடுவாங்க. எதுக்கு அந்த டாக்டர் என்ன சொன்னாரோ அதை அப்படி செய்வாங்க. டாக்டர் இந்த மருந்தை சாப்பிட சொன்னார், நான் சாப்பிட்றேன். அவர் இதை சாப்பிடக்கூடாது, இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொன்னார், அதை நான் செய்தேன். அந்த மருத்துவம் மருத்துவ சிகிச்சை பெறுகிற மட்டும்தான். அதன் பிறகு பழையபடி இவருக்கு வந்து என்ன பண்ணுறாரு, எதை சாப்பிட எல்லா உணவையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவார், எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவார். இவர் எதையுமே கற்றுக்கல. மருந்துகளை நம்பும்போது அந்த நோயாளிகள் எதையுமே கற்றுக்கொள்ளாமல் மருந்துகளை எடுக்கிறார்கள். கண்மூடித்தனமாக மருத்துவர் சொல்வதை கடைபிடித்துவிட்டு நோயை குணப்படுத்திவிட்டு மீண்டும் தங்கள் தவறுகளை தொடர்கிறார்கள். அதனால் மருந்துகளை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா நமக்கு மருத்துவத்தோட உதவி தேவை. ஒரு கட்டத்துக்கு மேலே மருந்துகள் இல்லாமலே எல்லா நோயையும் குணப்படுத்த முடியுமா அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நோயை வரவழைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ ஒருத்தருக்கு புற்றுநோய் வருது அப்படின்னா அவர் சிகரெட் பிடிக்கிறாரு, பான் மசாலா போடுறாரு, பான் பராக் போடுறாரு, அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் நோயை வர வர வைக்கிறார். நச்சு பொருட்களை தனது உடலுக்குள் செலுத்தி நோயை வரவழைக்கிறார். நோயை வரவழைக்கும் போது அப்போ அந்த செயல்களை முதல்ல நிறுத்தணும். நிறுத்தி அந்த ஒரு புற்றுநோய் உருவாகிற அளவுக்கு அவர் பண்ணிட்டார். இனிமேல் வந்து உணவு கட்டுப்பாடு மூலமாக, அது மாதிரி புகைப்பிடிக்காமல், ப பான் மசாலா இதெல்லாம் போடாமல் இருப்பது மூலமாக அவர் உடலில் உள்ள நோயை குணப்படுத்தி விடலாமா? அந்த போதைப் பொருட்களை நிறுத்திவிட்டாலே இந்த நோய் குணமாகி விடுமா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக அந்த நோயை உருவாக்கி அது ஒரு புற்றுநோயாக மாற்றிட்டார். இப்போ அதை குணப்படுத்த வேண்டுமென்றால் உணவு கட்டுப்பாடும் தேவை, அந்த போதைப் பொருள் கட்டுப்பாடும் தேவை, அத்தோட மருந்தும் தேவை. மருந்தும் தேவை. நோயை குணப்படுத்த வேண்டுமென்றால் மருந்தும் தேவை. அதே நேரத்தில் வந்து சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மருந்து மட்டும் சாப்பிட்டா போதும், உணவில் எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை. இப்போ சுகர் வந்துச்சா நீங்கள் விரும்பிய உணவுகளை சாப்பிடுங்க, ஆனால் எங்கள் மருந்தை எடுத்துக்கோங்க, எங்ககிட்ட வாங்க, எங்கள் மருத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், விரும்பிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். விரும்பிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எங்கள் ம எங்கள் மருத்துவத்தை பின்பற்றினால் நீங்கள் விரும்பினதை சாப்பிடலாம். சர்க்கரை நோயாக கவலை வேண்டாம், நீங்கள் குலாப் ஜாம் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, எங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை ஆசை காட்டுகிறார்கள். அப்படிலாம் இல்லாமல் ஒரு மருத்துவம் எடுத்துக்கிட்ட போது நாம் நம்ம தவறுகளையும் திருத்திக் கொள்ள வேண்டும். நோயின்னு வந்துருச்சுன்னா மருத்துவம் கண்டிப்பாக தேவை. நோய்ங்கிற ஒரு நோய் வராமல் இருப்பதற்கு தான் உணவு கட்டுப்பாடே தவிர, நோய் வந்துருச்சுன்னா நமக்கு மருத்துவத்தோட உதவி இல்லாமல் நோயை குணப்படுத்த முடியாது. அதே சமயத்தில் நாம் வந்து மருத்துவரை மட்டுமே நம்பக்கூடாது. மருத்துவர் நீங்கள் தான், நீங்கள் சொன்னால் நான் செய்வேன், என்ன வேணாலும் சொல்லுங்கள் அப்படி அப்படிலாம் இல்லாமல் நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, நம்மளால் ஒரு மருந்துகளை தயாரிக்க முடியாது, நம்மளால் மருத்துவத்தை பண்ண முடியாது, அது மருத்துவரால் தான் முடியும். நம்மால் என்ன பண்ண முடியுமோ அதை நாம் செய்யணும். நம்மால் பண்ணக்கூடிய விஷயத்தை கூட செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு. உனக்கு ஒரு புற்றுநோய் வந்துருச்சு, நீ வந்து சிகரெட் பிடிச்சனால தான் உனக்கு புற்றுநோய் வந்தது, பான் பராக் இதெல்லாம் போட்டனால தான் உனக்கு புற்றுநோய் வந்ததுன்னா, அப்போ உன்னால் என்ன பண்ண முடியும்னா அதை நிறுத்து. மருத்துவர் என்ன பண்ணுவார், மருந்து மருந்துகளையும் மருத்துவத்தையும் உனக்கு கொடுப்பார்.
அப்போ உன்னால செய்கிறதை நீ செய்யி, மருத்துவர் வந்து உனக்கு உதவி செய்கிறார். அவருடைய அப்போ நீ தான் வந்து நோயை குணப்படுத்துவதற்கு பிரதான முயற்சி நீ தான் எடுக்கணும் எடுக்கணும். மருத்துவர் உனக்கு உதவி தான் செய்வார். மருத்துவர்கிட்டே ஒன்று ஒப்படைச்சிட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க, என் உடம்புல என் நோயை குணப்படுத்தி விட்டுருங்க, என்னுடைய உதவி எதுவுமே இருக்காது. என்னாலலாம் வந்து வழக்கம் போல் நான் சோறு சாப்பிடுவேன், எதை ச சோறு சாப்பிடுவேன். இப்போ சுகர் வந்துருச்சு, நான் வழக்கம் போல் சோறு சாப்பிடுவேன். எனக்கு அல்சர் வந்துருச்சு, வழக்கம் போல் நான் மது அருந்துவேன். மஞ்சக்காமலை வந்துருச்சு, நான் மது அருந்துவேன். என் தரப்புலேருந்து எந்த உதவியும் இருக்காது. நீங்கள் தான் எதுவாக இருந்தாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆப்ரேஷன் பண்ணுமா ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க, எந்த மருந்து வேணாலும் நான் குடிக்கிறேன். ஆனால் என்னுடைய சைட்லேருந்து ஒரு உணவு கட்டுப்பாடோ என்னுடைய தவறுகளை என்னால் திருத்திக்க முடியாது, நான் அடிமையாயிட்டேன். அப்படிங்கும்போது தான் நோய்கள் குணமாகிறது. அதுதான் தவறான அணுகுமுறை. ஒரு மருத்துவத்தை கூட நாம் எப்படி எடுத்துக்கணும்? மருத்துவத்தை பெறுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? மருத்துவம் ஏன் தோல்வியை தழுவுகிறது? மருத்துவம் வந்து வெற்றி பெறும், ஏன் தோல்வியை தழுவுதுன்னா உணவு கட்டுப்பாடு இல்லை. கட்டுப்பாடு இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாதவர்கள் அந்த மருத்துவத்தை பயன்படுத்துகிறார்கள். மருத்துவர்களின் உதவியை பெறும்போது மருத்துவம் தோல்வியை தழுவுகிறது. மருத்துவரே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு, நாமளாக எதுவுமே செய்யக்கூடாது, நாமளே எதுவுமே சுயமாக சிந்திக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மருத்துவத்தை கையாளுறாங்க. அதுதான் இங்கே உள்ள தவறுகளுக்கு காரணமாக இருக்குது. நோய்கள் குணமாவதற்கு குணமாக நோய்களை ஏன் ஒழிக்க முடியவில்லை? கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. அவர்களால் ஏன் இந்த நோய்களை ஒழிக்க முடியவில்லை என்றால், மக்கள் வந்து நோயாளிகள் வந்து தங்கள் தரப்பில் எந்த முயற்சியுமே எடுக்கிறதில்ல, பயப்படுறாங்க, ஒன்றுமே தெரில. எது அந்த மருத்துவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்கிறாங்க. அதை தாண்டி இவர்களுக்கு எதுவுமே தெரியல. இவங்க தரப்பில் ஒரு உணவு கட்டுப்பாடு, இவங்க தரப்பில் எந்த ஆராய்ச்சியுமே பண்ணுறதில்ல. எனது உடலில் நோய்கள் வந்ததற்கு என்ன காரணம்னு இவங்க தரப்பில் எந்த ஆராய்ச்சியும் பண்ணுறதில்ல. மருத்துவர் என்ன சொல்கிறார்? இப்போ மஞ்சக்காமாலை வந்துருச்சு, மருத்துவர் மது அருந்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அதனால நான் அருந்தவில்லை. அவர் மருந்துகளை கொடுக்கிறார், நான் சாப்பிடுகிறேன். மருத்துவ சிகிச்சை பெறுவது எனக்கு முழுமையாக குணமாகிவிட்டது. உடனே ஒரு மது அருந்த போயிடுறார். அந்த மது அருந்தாமல் இருக்கும்போது ஏன் அது உனக்கே தெரியாதா? உனக்கே ஒரு பொது அறிவு இல்லையா? மருத்துவர் சொல்லி தான் நீ திருந்தணுமா? அந்த மருத்துவர் சொன்னால் தான் நீ மது அருந்தாமல் இருப்பியா? ஏன் உனக்கு உனக்கே அந்த அறிவு இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் மருத்துவர் என்ன சொல்கிறார், அந்த அளவுக்கு இவங்களுடைய அடிமைத்தனம் தான் நோய்கள் குணமாவதற்கு குணம் நோய்களை ஒழிக்க முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? கட்டுப்பாடு இல்லாமல் அடிமையாக இருப்பு இருக்கிறார்கள், உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். சர்க்கரை நோயை ஏன் குணப்படுத்த முடியவில்லை? இவர்கள் உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இந்த அரிசி உணவுகளுக்கு, சர்க்கரை நோய்க்கு காரணமாக இருக்கிற அந்த உணவுகளுக்கு அடிமையாக இருந்து கொண்டு மருத்துவத்தை பயன்படுத்த பார்க்கிறார்கள். மருத்துவத்தையே ஒரு அடிமை போல தான் பார்க்குறாங்க. ஒரு அடிமை, நீ என்ன ஏதாவது ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி விடு, நான் எப்போதும் போல தான் இருப்பேன், நான் எப்போதும் போல சோறு சாப்பிடுவேன், ஆனால் என் சுகரை நீ வந்து குணமாக்கிடணும், அப்படி தான் பார்க்குறாங்க. அதனால தான் நோயை குணப்படுத்த முடியல. அதனால் மருத்துவம் என்பது நமக்கு தேவை. ஏன்னா கைமீறி போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவருடைய உதவி தேவை. மருத்துவருடைய உதவி இல்லாமல் ஒரு நோயை குணப்படுத்த முடியாது. நோயின்னு வந்துருச்சுன்னா, நோய் வந்ததுக்கு நம்ம தவறு தான் காரணம்.
நம்ம இந்த நோய் ஏன் வந்தது? ஒரு நோய் வருது அப்படின்னா, சுகர் வருது, ஏன் வருது? உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, அரிசி உணவுகளை சாப்பிடுவது, எப்படி அதுபோல் வந்து ஒரு உணவை சாப்பிட்டால் அது செரிக்கிற வெளியே கழிவு வெளியே போச்சா? கழிவு வெளியேற்றத்திற்கு நம்ம மருந்துகளை சாப்பிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் சீரக தண்ணீர் குடிக்கணும். அப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கிறது, நிலாவரை சூரணம் இதெல்லாம் சாப்பிட்டு வயிற்றை வந்து சுத்தமாக எப்பவும் வச்சுருக்கணும். அதில் ஒரு கவனம் இல்லாமலே இருக்கணும். நோய் வந்த பிறகு தான் நம்ம இதை செய்கிறோம். நோய் வருவதற்கு முன்பு சாப்பிடுவதில் மட்டும் கவனமாக இருக்கும். வயிறு நிறைய சாப்பிட்றதுல கவனமாக இருக்கும். ஆனால் அந்த வயிறு ஏன் அவ்வளோ வீங்கியிருக்கு, கழிவுகள் மு முழுமையாக வெளியே போச்சுதா, அதை பற்றி நமக்கு எந்த அக்கறையுமே இல்லை. கடைசியில் அது நோய்களை கொண்டு நோய்களை வர வைக்கும்போது தான் நம்ம அப்போ கூட நமக்கு அதில் அக்கறை வருதா என்ன வருது. நோய்கள் வந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலை, பழக்கத்து பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம். நோய்கள் வந்தாலும் ஒரு சோம்பேறித்தனமாக உடல் பற்றிய அக்கறை இல்லாமல் அந்த பழக்கத்துக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அதனால் நோய்கள் குணப்படுத்த முடியாமைக்கு போகிற காரணம் என்னென்னா, அது ம மக்களுடைய அடிமைத்தனம் தான் காரணம். ம மக்கள் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் உணவுகளுக்கு அடிமையாகி விட்டார்கள். அதனால தான் நோய்களை குணப்படுத்த முடியல. உணவுகளுக்கு அடிமையாகிவிட்டு எனது உடலில் உள்ள நோயை குணப்படுத்துங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து மூட்டு வலி வந்துருச்சு. மூட்டு வலி வந்துருச்சுன்னா டைரெக்டாக மருத்துவர்கிட்ட போகிறாங்க, உடனே போகிறாங்க. முதல்ல இவங்க ஏன் முதல்ல வந்து மருத்துவர்கிட்ட போகிறத எப்படி தவிர்க்கிறது, நம்மளாலேயே அந்த மூட்டு வலியை சரி செய்ய முடியுமா அப்படின்னு இவங்க ஆராய்ச்சி பண்ணுறதே இல்லை. ஏன் அந்த மூட்டு வலி வந்தது, எப்பெல்லாம் அந்த மூட்டு வலி கூடுது குறையுது, நம்மளாலேயே ஏன் அதை சரி செய்ய முடியல? நம்ம நீங்களும் ஒரு முயற்சி பண்ணணும். மூட்டு வலி வந்ததுன்னு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம் அது சரி செய்வதற்கு முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்துட்டு முயற்சி எடுக்கும்போது தான் ஒரு மருத்துவத்தை தவிர்க்க தவிர்ப்பதற்கு மருத்துவரிடம் செல்வதை தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்க, ஒரு ஐந்து மாதமாவது முயற்சி எடுக்கணும். அப்படி முயற்சி பெறும்போது எப்பெல்லாம் அது கூடுது, எப்பெல்லாம் குறையுது, உடற்பயிற்சி செய்வதற்கும் உடற்பயிற்சி செஞ்சால் சரியாயிடுமா, உங்களுக்குன்னு ஒரு ஆராய்ச்சி. கடைசியில் உங்களால் முடியாது, என்னால் முடியாது, கண்டிப்பாக நான் மருத்துவர்கிட்ட போய் ஆகணும், அப்போ தான் நீங்கள் மருத்துவர்கிட்டே போகணும். அதே நேரத்தில் உங்களுடைய தவறுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். எதை சாப்பிட்டால் மூட்டு வலி அதிகமாகிறது? அப்போ சோறெல்லாம் சாப்பிட்டா மூட்டு வலி அதிகமாகும். சோறு, இந்த மாதிரி மைதா உணவுகள், கண்ட உணவுகளையும் சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலி அதிகமாகும். அதுவே இந்த சோறெல்லாம் தவிர்த்து பாருங்கள், தைரியமாக இருப்பீங்க. ஒரு மருந்துகள் இல்லை என்றால் கூட தைரியமாக இருப்பீங்க. ஆனால் மூட்டு வலி இருக்கும், ஆனால் தைரியமாக இருப்பீங்க. அப்போது அந்த உணவு கட்டுப்பாடு, நீங்கள் முதல்ல தைரியமாக ஒரு மருத்துவத்தை எடுங்க. பயந்துக்கிட்டே ஒரு மருத்துவத்தை எடுக்காதீங்க. பயந்துக்கிட்டே மருத்துவத்தை எடுக்கிறதுக்கு இப்போ வந்து ஒருத்தர் புற்றுநோய்க்கு சி சிகிச்சை பெறாரு அப்படின்னா, அவர் சிகரெட்டு சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு, புற்றுநோய்க்கு காரணமே சிகரெட்டு தான், சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டே அந்த மருத்துவத்தை எடுத்தாருன்னா அவர் பயந்துக்கிட்டே தான் மருத்துவத்தை எடுப்பார். அதே அவர் வந்து சிகரெட்டை விட்டுட்டு, போதைப் பொருள் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மருத்துவத்தை எடுத்தாருன்னா தைரியமாக எடுப்பார். நம்ம பக்கத்தில் நம்ம நாம் எந்த தவறும் செய்யலை, நாம் எந்த நம்ம உடம்புல வர்ற புற்றுநோய்க்கு நாம் இப்போ காரணம் இல்லை, முன்னாடி காரணமாக இருந்திருக்கலாம், புகைப்பிடிச்சிருக்கலாம், போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நாம் அதை விட்டுட்டோம், நமது தவறுகளை நாம் திருத்தி கொண்டோம். அந்த திருத்தி கொண்டு விட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கணும், ஒரு தைரியமாக எடுக்கணும், ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் தைரியமாக எடுக்கணும். அது அதுபோல் தான் வந்து ஒரு மஞ்சக்காமாலையா, நீங்கள் மது அருந்தியதால் தான் உங்களுக்கு மஞ்சக்காமாலை வந்துச்சு அப்படின்னா, அப்போ அந்த மஞ்சக்காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ம எதனால் அந்த மஞ்சக்காமாலை வந்துச்சு? மது அருந்தணும். அந்த மதுவை க மதுவை அருந்தி கொண்டே மஞ்சக்காமாலைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? பயந்துக்கிட்டே தான் எடுப்பீங்க. உங்களுக்கு அந்த மருத்துவத்தில் நம்பிக்கை வரும். ஏன்னா அந்த பயத்துக்கு என்ன காரணம்? நீங்கள் தப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ உங்கள் தப்பை திருத்திக்கணும். திருத்திக்கிட்டு மருத்துவத்தை எடுக்கணும். அப்போ திருத்திக்க உங்களுக்குன்னு ஒரு ஆராய்ச்சி இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு முயற்சி இருக்கணும். இந்த நோயை குணப்படுத்துவதற்கு உங்களுக்கு மருத்துவர் உதவி தான் செய்கிறார். மருத்துவர்கிட்டயே முழுமையாக ஒப்படைச்சிடுறது. ஆ நம்ம எதுவுமே செய்ய தேவையில்ல, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் உடன்படுறேன். அவர் என்ன வேணாலும் சொல்லுவார். உங்கள் இதயத்தை ஓப்பன் பண்ணணும், ஓட்டையை அடைக்கணும், நம்ம தலை தலையில் மூளையில் கட்டியிருக்கு, கபாலத்தை ஓப்பன் பண்ணணும், என்ன வேணாலும் பண்ணுங்கள். இவர் மண்டையை மட்டும் ஆட்டிகிட்டு இருப்பார். கண்மூடித்தனமாக மருத்துவர்கிட்ட ம மருத்துவத்தை நம்புறதுனால மருத்துவர்களுடைய அத்தனை முயற்சிகளுக்குமே இவங்க தலையாட்டுவாங்க. இவங்க இவங்களால் அதை தவிர்ப்பதற்கு இவங்களுக்குன்னு ஒரு முயற்சி, அறிவுங்கிறது இல்லாமல் போகுது. என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் இப்போ மூட்டு வலியா, உங்கள் உங்கள் மூட்டியை வந்து ஓப்பன் பண்ணி அதில் பிளேட் வைக்கணுங்க, வச்சு வைங்க. அந்த அளவுக்கு மருத்துவரை நம்பிடுறது முழுக்க முழுக்க. அதனால தான் வந்து அந்த மருத்துவம் தோல்வி அடைகிறதுக்கு என்ன காரணம்? மக்கள் தரப்பில் ஒரு முயற்சி இல்லை, நோயாளிகள் தரப்பில் ஒரு முயற்சி, ஒரு ஆராய்ச்சி, ஒரு அடிப்படை அறிவு என்பது இல்லை, ஒரு கட்டுப்பாடு என்பது இல்லை, உணவு கட்டுப்பாடு என்பது இல்லை. அதனால தான் மருத்துவத்தால் நோயை குணப்படுத்த முடியவில்லை. நோயை குணப்படுத்துறது ஈஸி. நிறைய இடத்துல வந்து நோய் சர்க்கரை நோய் குணமாக இருக்குது, சைனஸ் குணமாக இருக்குது, ஆஸ்துமா குணமாக இருக்கிறது, நிறைய இடத்துல சுகர் குணமாக இருக்கிறது, இதய நோய் குணமாகி இருக்கிறது. அப்போ ஏன் பெரும்பாலான மக்கள் பெரும்பாலான மக்கள் ஏன் அதை குணப்படுத்த முடியலைன்னா, பெரும்பாலான மக்கள் யாரெல்லாம் வந்து கட்டுப்பாடு இல்லாமல், உணவு கட்டுப்பாடு இல்லாமல், தங்களுடைய தவறுகளை திருத்தி கொள்ளாமல், தனது தரப்பில் எந்த முயற்சியும் ஆராய்ச்சியும் செய்யாதவர்கள் மட்டும்தான் நோய்களுக்கு பலியாகிறார்கள். அவர்களுக்கு ஆயிரம் மருத்துவர்கள் வந்தாலும் அவர்கள் நோயை குணப்படுத்த முடியாது. ஒருத்தர் வந்து இப்போ சுகரில் இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து உணவு கட்டுப்பாடு எதுவுமே இல்லாமல் சோறை நல்லா சாப்பிட்றாரு, சோத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார், சாப்பிட்டுட்டு போய் மருத்துவர்கிட்ட போய் நிற்கிறாரு. அவருக்கு ஆயிரம் மருத்துவர்கள் சேர்ந்து, கோடிக்கணக்கான மருத்துவர்கள் சேர்ந்தாலும் அவரால் நோயை குணப்படுத்த முடியாது. அவருடைய உடம்பில் உள்ள நோயை குணப்படுத்த முடியாது, சுகரை குணப்படுத்த முடியாது. காரணம், அவர் தரப்பில் எந்த முயற்சியுமே இல்லை. இந்த ஆயிரம் மருத்துவர்கள் சேர்ந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த ஆயிரம் மருத்துவர்களும் அவர்களுக்கு உதவி தான், அந்த நோயாளிக்கு உதவி தான் செய்கிறாங்களே ஒழிய, அந்த நோயை குணப்படுத்துவதற்கான மிகப்பெரிய பொறுப்பு, முயற்சி, ஆராய்ச்சி எல்லாமே அவர் தான், அந்த நோயாளி தான் எடுத்துக்கணும். அந்த நோயாளிக்கு எந்தவித அக்கறையும் இல்லாமல் கண்மூடித்தனமாக தன்னை மருத்துவர்களிடம் ஒப்படைக்கிறார்கள் அல்லவா, அதுதான் வந்து நோய்கள் குணமாகுவதற்கு குணம நோய்கள் வந்து இங்கே வாழ்வதற்கு காரணமாக இருக்குது. நோய்களை ஏன் ஒழிக்க முடியவில்லை என்றால் அதுதான் காரணம். அது அப்போ அதற்கு என்ன காரணம்? அதற்கு இந்த அரசாங்கம் கூட காரணம். இப்போ நோய்களை ஊக்குவிக்கிற உணவுகளுக்கு தடை போடணும். குறைஞ்சபட்சம் அதற்கான முயற்சியில் ஈடுபடணும். அரிசி உணவுகளுக்கு தடை போடணும்.
தடை போட முடியுமா? அல்லது எதுக்காக மைதாவுக்காக தடை போடலாம்ல, வெள்ளைச்சீனிக்காக தடை போடலாம்ல, மதுவுக்காக தடை போடலாம்ல, சிகரெட்டுக்காக தடை போடலாம்ல, சாக்லேட்டு இந்த மாதிரி பல் சொத்தை ஏற்படுத்துகிற சாக்லேட்டுக்கு தடை போடுறான்ல, அதுக்கெல்லாம் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. நீங்கள் டேரெக்டாக அரிசியில் டேரெக்டாக போனோடனே அரிசியில் கை வச்சிங்கன்னா மக்களுக்கு அது மக்களுக்கு கோவம் வந்துடும். அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் மைதாவுக்கு தடை போட்டிங்கன்னா மக்கள் வரவேற்பாங்க, மதுவுக்கு தடை போட்டிங்கன்னா மக்கள் வரவேற்பாங்க. அந்த மாதிரி எங்கெல்லாம் அந்த அரசாங்கம் தடை போடும்? ஏன்னா இதெல்லாம் ஆசை காட்டுகிறது. மக்கள் ஏன் உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள்? ஏன் அவங்க தரப்பில் ஒரு முயற்சி எடுக்க முடியல? காரணம், இது ஆசை காட்டுகிற உணவுகள். மது அருந்தக்கூடாதுன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் மது அரு மது அருந்துவதை தூண்டுகிறது, மது அருந்துகிற ஆசையை தூண்டுகிற ஒரு வாழ்க்கை முறை. அதற்கு அந்த அரசாங்கம் காரணம். மக்களை பலவீனப்படுத்துகிற, மக்கள் தரப்பில் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் செய்கிற இந்த அரசாங்க அமைப்புகள். இதுதான் வந்து ஏன் வந்து நோய்களை குணப்படுத்த முடியலன்னா இதான் காரணம். அப்போ நோய்களை குணப்படுத்துவதற்கு மக்கள் தரப்பில் ஒரு முயற்சி இருக்கணும். மக்கள் தரப்பில் முயற்சி எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் உதவி செய்யணும். என்ன பண்ணணும்? மதுவை மதுக்கடைகளை மூட வேண்டும், சிகரெட்டுக்கு பான் மசாலா இதுக்கெல்லாம் தடை போடணும், வெள்ளைச்சீனிக்கு தடை போடணும், மை மைதாவுக்கு தடை போடணும். இதை பண்ணிட்டாலே ஏராளமான நோய்கள். நீ விரும்பினாலும் என்னால் மது அருந்த முடியாது, விரும்ப நான் நினச்சா கூட என்னால் சிகரெட் பிடிக்க முடியாது. என் நாட்டில் நான் சிகரெட் பிடிக்கக்கூடாது, பிடிக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நினச்சாலும் என்னால் சிகரெட் பிடிக்க முடிய முடியாது என்னுடைய நாட்டில். நீ சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்காத. உன் நாட்டில் அது வந்து விற்கப்படவில்லை என்றால் நீ நினச்சாலும் பிடிக்கணும்னு நினச்சாலும் உன்னால் பிடிக்க முடியாது. மது அருந்த வேண்டும், மது அருந்தக்கூடாது என்று நினைக்காத. மது அருந்த வேண்டும் என்று நினை. ஆனால் நீ நினச்சாலும் உன் நாட்டில் மதுபானம் விற்கவில்லை என்றால் நீ எப்படி குடிப்பாய்? நீ பரோட்டா சாப்பிடணும்னு நினை, ஆசைப்படு. ஆனால் நீ ஆசைப்பட்டாலும் உன் நாட்டில் பரோட்டா விற்கப்படும் பொழுது எப்படி நீ அதை சாப்பிடாமல் இருப்பாய்? விற்கப்படும் போது நீ சாப்பிடணும், அதாவது உன் நா நீ பரோட்டா சாப்பிடணும்னு ஆசைப்படு, ஆனால் அந்த நாட்டில் விற்கப்படாத போது எப்படி அதை நீ சாப்பிட முடியும்? எப்படி அதை? அந்த மாதிரி இதுதான் ஒரு கட்டுப்பாடு. கட்டுப்பாடு, நான் கட்டுப்பாடோடு வாழ்வதற்கு எனது என் நாட்டில் எளிது. மது அருந்தக்கூடாது அருந்தக்கூடாதுன்னு ஏன் உன்னை கட்டுப்படுத்திக்கிற? சா மது அருந்த வேண்டும் என்று ஆசைப்படு. ஆனால் நீ ஆசைப்பட்டாலும் உன் நாட்டில் மதுபானம் விற்றால் தானே உனக்கு மது கிடைக்கும். அப்போ உன் நாட்டில் மதுபானம் விற்கவில்லை என்றால், விற்பதற்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கவில்லை என்றால், அப்போ நீ மதுபானம் குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் உனக்கு மது கிடைக்காது. ஒருவேளை அந்த ஆசையில் நீ மதுவை தேடி போவாய் தேடி போவியோ? வேறு நாட்டுக்கு வேறு நாட்டுக்கு போனால் போ, ஆனால் இந்த நாட்டில் கிடையாது உனக்கு. நீ கஷ்டப்படணும், வேறு நாட்டுக்கு போகணும். டே எத்தனை வாட்டி தான் கஷ்டப்படுவேன், டயர்டாகிடுவேன். மது அருந்துறதுக்காக நான் இன்னொரு நாட்டுக்கு போகிறது, இன்னொரு மாநிலத்துக்கோ, இந்தியா முழுக்க மதுபானம் கிடைக்கலன்னா இப்போ வெளிநாட்டுக்கு போவாங்களா? பழகிடுவாங்க, ஒரு நல்ல விஷயத்துக்கு பழகிடுவாங்க. ஒரு கட்டத்தில் மதுவை கொடுத்தால் கூட எனக்கு வேண்டாம், நான் மது குடிக்காமல் இருந்து பழகிவிட்டேன், நன்றாகத்தான் இருக்கிறது, நான் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன், மது வந்து எனக்கு புதிதாக மகிழ்ச்சியை தர வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படிங்கிறப்ப அரசாங்கமும் காரணமாக இருக்குது. மக்கள் மீது மருத்துவ நோய்களை ஏன் குணப்படுத்த முடியவில்லை? மக்களுக்கு கட்டுப்பாடு இல்லை, உணவு கட்டுப்பாடு இல்லை. அப்போ மக்கள் தான் காரணம் அப்படின்றாங்க. அப்போ மக்கள் அப்போ மக்கள் மீது பழியை போட்டலாமா? மக்கள் ஏன் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள்? மக்களுக்கும் நோயை குணப்படுத்தணும்னு ஆசை, தீய நோயை குணப்படுத்தணும், நோயை ஏற்படுத்துகிற வலி இதிலிருந்து மீளணும்னு ஆசை. ஆனால் அந்த மக்களை திருந்த விடாமல் செய்கிறது இந்த ஆட்சி அதிகார அமைப்புகள், இந்த அரசியல் கட்சிகள், ஆட்சி நாட்டை ஆளுகிற அந்த அதிகார வர்க்கம் இருக்குல்ல, அது மக்களை திருந்த விடாமல் செய்கிறது, மக்களை கஷ்டப்படுத்துது. அதனால தான் நோயை குணப்படுத்த முடியல. நோய் குணமாகாமல் இருப்பதற்கு இந்த அரசாங்கம் தான் காரணமாக இருக்குது. அப்புறம் ஏன் மது அருந்துகிறார்கள்? என்ன காரணத்துக்காக அவங்க போதையை தேடுறாங்க? அப்போ அதற்கான காரணங்களை எல்லாம் சரி செய்யணும். இது அரசாங்கம் தான் சரி செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு மருத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, நோயின்னு வந்துச்சுன்னா மருந்துகள்கிட்ட போய் மருத்துவத்தின் மூலமாக தான் நீங்கள் அதை சரி செய்யணும். அதே நேரத்தில் மருந்தும் மருத்துவமும் உங்களுக்கு செய்ய உதவி தானே தவிர ம மருத்துவ மருத்துவம் தான் அங்கே நீங்கள் செய்கிற முயற்சி இருக்குல்ல, அதற்கு நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு அதுதான் அங்கே பிரதானம். ஒரு மருத்துவர் உங்கள் நோயை குணப்படுத்துவதற்கு இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறார். அந்த கட்டுப்பாடை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு அந்த கட்டுப்பாடை பின்பற்றுறீங்க பாருங்கள், அதுதான் நோய்கள் குணமாகறதுக்கு பிரதான முயற்சி. ஒரு மருத்துவம் மருந்து என்பது உதவி தான். ஒரு பத்து இருபது சதவீதம் இருபது சதவீதம் தான். ஆனால் எண்பது சதவீத முயற்சி உங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ நோய்கள் என்பது குணமாகாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? மருத்துவம் காரணம். எண்பது சதவீதம் உங்ககிட்ட இருக்கிற தப்பு தான் காரணம். ஒருத்தர் வந்து இப்போ மஞ்ச காமாலையில் வந்து பாதிக்கப்படுறாரு, மருத்துவர்கள் அவரை சரி செய்து விடுகிறார். சரி செய்து விட்ட பிறகு அவர் கட்டுப்பாடோடு இருக்கிறாரு, அதுக்கேற்றாறு போல் மது அருந்தாமல் கட்டுப்பாடோடு இருக்கிறாரு, உணவு கட்டுப்பாடு எல்லாம் சரி பண்ணி கிட்டத்தட்ட அந்த நோய் குணமாயிடுச்சு. மருந்து மருத்துவர்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததால் கரெக்டாக நோயை குணப்படுத்திட்டார். கடைசியில் பார்த்தா நோய் குணமாயிடுச்சுன்னு சொல்லி திரும்பவும் அவர் வந்து மது அருந்தினார், இறந்து விட்டார். மஞ்சக்காமாலை மீண்டும் முற்றி இறந்து போய்விட்டார். அப்போ இதில் வந்து நோய் குணமாகாமல் போனதுக்கு என்ன காரணம்? மருத்துவமாக காரணம்? அந்த நோயாளி தான் காரணம். நோயாளியின் கட்டுப்பாடற்ற தன்மை, பொறுப்பற்ற தன்மை, சுய முயற்சி இல்லாத அந்த தன்மை. கோடிக்கணக்கான மருத்துவர்கள் சேர்ந்தா கூட ஒருவர் உடல் ஒருவருடைய உடலில் உள்ள நோயை குணப்படுத்தி விட முடியாது. எப்போ குணப்படுத்த முடியுமோ அந்த ஒருவருடைய ஒத்துழைப்பு தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை, உணவு கட்டுப்பாடு தேவை. அப்படி இருந்தால் மட்டும்தான், அப்புறம் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி கட்டுப்பாடு, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான். இன்னும் பல கட்டுப்பாடுகள் இருக்குது நோய்கள் குணமாவதற்கு. நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். அப்போ தான் உணவு கட்டுப்பாடே கடைபிடிக்க முடியும். ஏன் மக்களால் நே உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியல? இப்போ சுகர் வருது அப்படின்னா சோறு சாப்பிடக்கூடாதுன்னா ஏன் சோறு சாப்பிட்றாங்க? அவங்களால ஏன் சோத்துக்கு அடிமையாக இருக்காங்க? காரணம் நேர்மையற்ற வாழ்க்கை முறை. ஆடம்பரமாக வாழ வேண்டும், நாம் மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிக்கிற, அளவுக்கு அதிகமாக உழைக்கிறது, இது எல்லாமே உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போகிறதுக்கு காரணம். எட்டு மணி நேரத்துக்கு மேலே உழைக்கிறது, உறவுகளை உறவுகளை புறக்கணிப்பது, தனிமையை தனிமை பணத்தை தேடி தனிமை தனிமை வலைக்குள் மாட்டிக்கொள்வது, இப்படி பல காரணங்கள் இருக்குது. அதனால் வந்து ஒரு நோயை குணப்படுத்தணும்னா நோயாளியின் சுய முயற்சி தேவை, அதுதான் பிரதானம். சுய கட்டுப்பாடு தேவை, அதுதான் மிகப்பெரிய பிரதானம். அது இல்லாமல் ஆயிரம் மருத்துவர்கள் சேர்ந்தால் கூட, கோடிக்கணக்கான மருத்துவர்கள் சேர்ந்தால் கூட ஒரு நோயை குணப்படுத்த முடியாது. நோயை குணப்படுத்த ஈஸியாக முடியும், நோயை வந்து ஈஸியாக குணப்படுத்தலாம். ஆனால் அதற்கு அந்த நோயாளியோட ஒத்துழைப்பு தேவை. மருத்துவர்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் போதுமானது. கண்மூடித்தனமாக மருத்துவத்தை நம்பாமல் ஒரு அறிவுபூர்வமாக உங்கள் ஒரு நோயாளி தரப்பில் ஒரு முயற்சி, ஒரு ஆராய்ச்சி, ஒரு பயிற்சி, ஒரு கட்டுப்பாடு, இது உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இது எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு மருத்துவருடைய முயற்சி வெற்றி பெறும். மருத்துவ நோயை குணப்படுத்த வேண்டும் என்கிற அந்த மருத்துவர்களின் முயற்சி, மருத்துவத்தின் முயற்சி வெற்றி பெறும்.